என்ன பஸ் ஸ்டாண்டில் யாரும் காணோம், அம்மா கூட காணுமே. எல்லா தெருவையும் சுற்றியாச்சு நம்ம. ம் ஃபைனலாக இங்கே வந்துட்டோமா? இங்கேயும் ஆளை காணோம். ஒருவேளை ஊரடங்கு உத்தரவு போட்டிருப்பாங்களோ?
காலங்காத்திலே வண்டி எடுத்துட்டு எங்கடி சுத்திட்டு இருக்க?
அம்மா நான் சும்மா வண்டி எடுத்து சுற்றலாமா, என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு தான் போயிட்டு இருந்தேன்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டில் வேலை பார்க்குறாளுங்க, ஆனால் நீ வண்டியை எடுத்துட்டு சுத்த வேண்டியதுதான்.
அம்மா சும்மா சும்மா என்னை திட்டிகிட்டே இருக்காதும்மா, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
உன் தங்கச்சிங்க உன்னை விட ரொம்ப சின்ன பசங்க, ஆனால் எம்புட்டு நல்லா வேலை பார்க்குதுங்க. ஆனால் நீ வளர்ந்த மாடு மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு வேலையும் செய்யறதில்ல.
அம்மா பாத்திரம் எல்லாம் கழுவிட்டம்மா, வேற என்ன செய்யணுமாம்மா? அம்மா நான் துணியெல்லாம் மடித்து எடுத்து வச்சிட்டேம்மா.
பாத்தியா, உன்னை விட குட்டி பசங்க ரொம்ப மொத்த வேலை செஞ்சுட்டு இது செஞ்சிட்டோமா அதை செஞ்சிட்டோமான்னு சொல்கிறாளுங்க. ஆனால் நீ நல்லா ஊர் சுற்றிட்டு வர. இப்போ என்ன பண்ணுறேன்னா மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வர.
இந்த குட்டி சைத்தானுங்களால எனக்கு வீட்டில் மரியாதையே இல்லை. இதுக்கு தலையில் நல்லா கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டணும். அக்கா நாங்கள் மார்க்கெட்டுக்கு வேணா போயிட்டு வரட்டுமா? வேண்டாண்டி அம்மா, என்ன மறுபடியும் அம்மா கிட்ட திட்டு வாங்கி வைக்கிறதுக்கு தானே பிளானு. ஊற்றிக்கிட்டு வீட்டிலே இருங்க. மார்க்கெட்டுக்கு போகிறோம், எல்லா காய்கறி வாங்கிட்டு வரோம். அம்மா கிட்ட இன்னைக்கு நம்ம திட்டே வாங்கக்கூடாது. அப்பா அடி எப்படியும் மார்க்கெட் வந்துட்டோமா, பார்த்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடணும். சொல்லுமா என்ன வேணும்? தாத்தா இந்த கத்திரிக்காய் எவ்வளோ விலை? கிலோ எண்பது ரூபாம்மா. ஐயோ எதுக்கு எண்பது ரூபா சொல்கிறீங்க?
கிலோ எண்பது ரூபா தாம்மா.
காய்கறி பார்க்கறதுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக தான் இருக்குது. தாத்தா இந்த கத்திரிக்காய் அரை கிலோ போடுங்க, அது சௌச்சோ அரை கிலோ போடுங்க, பீன்ஸ் அரை கிலோ போடுங்க, வெள்ளரிக்காய் அரை கிலோ போடுங்க தாத்தா.
சரிம்மா போட்டு தரேன். ம் இந்தம்மா எடுத்துக்கோ.
ம் கொடுங்க தாத்தா. ஆனால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ம் அண்ணே ஆப்பிள் ஆரஞ்சு எவ்வளோண்ணே விலை? ஆப்பிள் நூற்றம்பது ரூபாம்மா, ஆரஞ்சு கிலோ எண்பது ரூபாம்மா. நான் ரெண்டு கிலோ ஒரு கிலோ போட்டுருங்கண்ணா. ஆ சரிம்மா, இந்த எடுத்துக்கோங்கம்மா. ஆண்ணா பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. எம்பிட்டு பேர் இருக்காங்க. இவ்வளோ நாள் இது தெரியாமல் மார்க்கெட்டுக்கு வராமல் இருந்துட்டோமே. இனிமேல் வார வாரம் மார்க்கெட்டுக்கு நாமளே வந்துடுவோம். அண்ணே அந்த முள்ளம்பழம் எவ்வளோண்ணே? கிலோ ஐம்பது ரூபாம்மா. ஆ சரிங்கண்ணா, ஒரு கிலோ போட்டு கொடுங்கண்ணா. ம் தரேம்மா. நான் வாங்கிட்டு வந்த காய்கறியை பார்த்துட்டு அம்மா அப்படி ஷாக்காக போகிறாங்க.
அடியே என்னடி இவ்வளோ காய்கறி வாங்கி வந்திருக்க?
அம்மா மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வர சொன்னது நீதானம்மா, அதுக்கு தான் இவ்வளோ காய்கறி வாங்கிட்டு வந்தேன்.
எவ்வளோ செலவு பண்ண?
பாருமா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
ஏய் ஏய் கொஞ்சமா சரிவு இருக்காடி. இந்த பணம் இருந்தா நான் ரெண்டு மாசத்துக்கு காய்கறி வாங்கியிருப்பேன்டி.
சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன்னு திட்டுற, போய் வேலை செஞ்சாலும் என்னை திட்டுற, எப்படிமா உன்கிட்ட?
உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. முதல்ல என் முகத்து மொழி நிற்காத, போயிடு வெளியே நீ.
நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம், ஏன் இவ்வளோ கஷ்டம் நமக்கு?
வீட்டில் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை. என்னை யாருக்குமே பிடிக்கவே இல்லை. நான் இந்த வீட்டுக்கே போக மாட்டேன். நான் எங்கேயாவது போயிடுறேன். என் தங்கச்சிங்களை மட்டும்தான் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும். என்னை பிடிக்கவே பிடிக்காது.
ஏன் சந்திக்கா, அங்கே உட்காந்துருக்கிற சின்ன பொண்ணு தானே? ஆமாம் ஆமாம், அவள் தான் உட்காந்துட்ருக்கா. ஐயோ, சின்ன பொண்ணு தான் உட்காந்து அழுந்துட்டு இருக்காளே, எதுக்கு அழுறான்னு தெரியலையே. சரி சரி வா, போய் என்னன்னு பார்ப்போம். ஆமாக்கா, சின்ன பொண்ணு தான் உட்காந்து அழுந்துட்டு இருக்கா. ஆனால் அவள் அழமாட்டாளே. சும்மா எதுக்கு இங்கே நின்று பேசிக்கிட்டு, அவகிட்ட போல வா. என்ன சின்ன பொண்ணு உட்காந்து அழுந்துட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைக்கா.
சின்ன பொண்ணுக்கு அவங்க அம்மா வண்டியை வாங்கி வச்சிட்டு இருப்பாங்க, அதுக்கு தான் உட்காந்து அழுந்துட்டு இருப்பா. என்ன நான் இப்படி சொல்லியும் சைலண்டாக இருக்கா? எப்பயுமே நான் இந்த மாதிரி பேசும்போது அவன் என் கூட சண்டைக்கு தான் வருவாளே. எதுக்கு சின்ன பொண்ணு அழுந்துட்டு இருக்க சொல்லு?
ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் போங்க.
ஏய், உன் பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா நான் எதை தீர்க்க முடிஞ்சா தீர்ப்பேன்ல.
எனக்கு பிரச்சனை யாரும் இல்லை, எதுவும் இல்லைக்கா. எனக்கு பிரச்சனையே நான் தான்.
என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, சொல்லு என்ன?
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு என் தங்கச்சிங்க ரெண்டு பேர் தான் பிடிச்சிருக்கு. என்னை பிடிக்கவே இல்லை.
யார் சொன்னா அந்த மாதிரி?
யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எனக்கே தெரியும்.
ஐ ஜாலி, எப்பயுமே நமக்கு வாய் வாய் கொடுப்பாள்ல, இன்னைக்கு அவளை உசுப்பேத்தி விடுவோம். ஆமாம் சின்ன பொண்ணு, எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம். நீ ஒழுங்கா ஒழுக்கமாக இருந்தா எதுக்கு பிரச்சனை வரப்போகுது? எல்லாம் திமிர் பிடிச்ச ஆடுற நீ, அதுக்கு தான். டோனி, எதுக்கு தேவையில்லாம பேச்செல்லாம் நீ பேசிட்டு இருக்க? அவளே அழுந்துட்டு இருக்கா, அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலான்னு பார்க்காம அவளை உசுப்பேத்துற மாதிரி எல்லாம் பேசுற நீ. ஆமாக்கா, நான் தான் பேசுகிறேன், அவள் எதுவுமே பேச மாட்டா. முடிஞ்சா பிரச்சனை தீர்க்க முடிஞ்சா பிரச்சனையை தீர்த்து விடு, இல்லைன்னா நீ வாயை மூட்டு அமைதியா இரு. ஆங்க்கா, நான் வாயை முடிக்கிறேன், நீங்கள் பிரச்சனை தீர்த்து வைங்க. சின்ன பொண்ணு, எதுக்கு சின்ன பொண்ணு இப்படி அழுந்துட்டு இருக்க? வீட்டில் உன்னை பிடிக்காதுன்னு யார் சொன்னாங்க சொல்லு?
அம்மா சொல்கிறாங்க, உன்னை விட சின்ன பசங்க எவ்வளோ அழகாக வீட்டு வேலை செய்கிறாங்க, நீ எதுவுமே செய்யறதே இல்லை, மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. நானும் மார்க்கெட் போயிட்டு எல்லா காய்கறியும் பழங்களும் வாங்கிட்டு வந்து வச்சேன்.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
அம்மா எவ்வளோ காய்கறி எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி கேட்டாங்க. அம்மா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமேன்னு சொன்னேன். அம்மா இதுக்கு இந்த காய்கறி வாங்கின காசு என்கிட்ட இருந்திருந்தா நான் ரெண்டு மாதத்துக்கு காய்கறி வாங்கியிருப்பேன், நீ ஒரே வாரத்துக்காக இவ்வளோ காய்கறி வாங்கிட்டு வந்து பணத்தை மொத்தமாக வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்ட்டு பயங்கரமாக என்னை திட்டிட்டாங்க.
ஆமாம் சின்ன பொண்ணு, ஒரு வாரத்துக்கு யாராச்சும் அஞ்சாயிரம் ரூபாய் காய்கறி வாங்குவாங்களா?
அக்கா நான் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கலக்கா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தாக்கா வாங்கினேன்.
அவ்வளோ பெரிய காசுக்கு யாராச்சும் காய்கறி வாங்குவாங்களா?
பார்த்தீங்களா, நீங்கள் கூட என்னை திட்டிட்டு தான் இருக்கீங்க.
இதுக்கு பேர் திட்டுறது இல்லை சின்ன பொண்ணு, கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும். அப்படி உனக்கு காய்கறி வாங்க வரலையானா நீ என்ன கேட்கணும்? அம்மா எவ்வளோ காசுக்கு வாங்கிட்டு வரணும், இல்லை எவ்வளோ கிலோ வாங்கிட்டு வரணும், இது மாதிரி நீ தெளிவாக கேட்டுட்டு போகணும் காய்கறி மார்க்கெட்டுக்கு.
அதான்க்கா நான் தேவையில்லை வீட்டுக்கு. அவங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்களே இருந்துக்கிட்டோம், நான் எங்கேயாவது போயிடுறேன்.
லூஸ் மாதிரி பேசாத சின்ன பொண்ணு, இன்னும் குழந்தை மாதிரி நடந்துக்காத சின்ன பொண்ணு. எதுக்காக அம்மா திட்டுறாங்க, எதுக்கு புத்திமதி சொல்கிறாங்கன்னா நீ எல்லாமே கற்றுக்கணும் செய்யணுன்றதுக்காக தான் சொல்லுவாங்க.
சரிக்கா, நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் தனியாக இருந்துட்டு வரேன்.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நானும் உன் கூட வீட்டுக்கு வரேன், வா ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். இவ அழுறாளே, இவ்வளோ நல்லா டார்ச்சர் பண்ணலான்னு பார்த்தா இந்த சாந்தி அக்கா அவளை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களே. அக்கா அக்கா வா சாந்தி. என்னக்கா சின்ன பொண்ணு திட்டிட்டீங்களா? ஓ, நான் திட்டினது ஊரெல்லாம் சொல்லிட்டு வரலவ. அவள் எங்கே சொன்னா, அவ உட்காந்து அழுந்துட்டு இருந்தா. நான் தான் பேச்சு கொடுத்து அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சரி உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன்க்கா. ஏன் சின்ன பொண்ணு, அம்மா ரெண்டு வார்த்தை உனக்கு திட்டக்கூடாதா? உடனே கோவிச்சுக்குவியா நீ?
இல்லைம்மா, நீ ரொம்ப திட்டிகிட்டே இருந்தியா, அதாம்மா.
சும்மா கோவத்தில் ரெண்டு வாரம் திட்ட தான் செய்வோம், அதுக்காக உடனே போய் அழுந்துட்டு இருப்பியா? போ, உள்ளே போய் சாப்பாடு செஞ்சிருக்கேன், சாப்பிடு போ. பாத்தியா சின்ன பொண்ணு, அம்மானா சும்மா ரெண்டு மூணு வாரத்தை திட்ட தான் செய்வாங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது சரியா? போயிட்டு பாப்பாங்களோட விளையாட போ.
சரிக்கா, நான் போகிறேன்.